ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்து. இது என்ன வீடியோனா ட்ராவல் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வேதாரண்யம். இது வந்து என்னோடய சொந்த ஊர், நான் பிறந்த மண்ணுன்னு கூட சொல்லலாம். இங்கே நிறைய சிறப்புகள் இருக்குது. வேதாரண்யத்தில் வந்து ஒரு வந்து ஏரி இருக்குது. அது வேதமிர்தா ஏரின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரி வந்து நான் இந்த வீடியோட நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியை பார்த்துங்க. இது வந்து காசியில் குளித்ததுக்கான பலன் வந்து இந்த ஏரியில் குளித்தா கிடைக்கும்னு சொல்லுவாங்க முன்னோர்கள்லாம். இப்போ வந்து கடலில் புனித நீராடிட்டு வராங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த ஏரியில் வந்து குளிச்சுட்டு தான் போவாங்க. இது வந்து காசியில் குளிச்சுட்டு இங்கே வரத்துக்கான புண்ணியம் கிடைக்கும். அப்புறம் இன்னொரு புது அப்டேட் கொடுக்குறேன். வேதாரண்யம் வந்து தலைமை மருத்துவமனை ஆயிடுச்சு. வேதாரண்யம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது வந்து புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு வேதாரண்யம் மக்கள் யாரும் கவலைப்பட வேணாம்னு நினைக்கிறேன். நல்லா ட்ரீட்மெண்ட் இருக்கும் நினைக்கிறேன். இனிமேல் பார்த்துக்க வேண்டியதுதான். இன்னொன்று, இது வந்து இன்ஸ்டாவில் பிரபலமாயிட்டுருக்கு. சின்ராசு பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. சின்ன கவுண்டர் படத்தில் வரும்ல சின்ராஸ் பஸ்ஸு, இந்த இதுதான். இது எங்கள் ஊர் ஆர்எஸ் மணி. இந்த க்ரீன் கலர் பஸ்ஸுக்கு நிறைய கமெண்ட்ஸ், லைக் வந்துருக்கு. Thank you friends.